ஹாய் விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஸ்பைசியான தவா ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் வந்து ஒரு 4 முழு ஃபிஷ் எடுத்திருக்கேன். 2 ஃபுல் பூண்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். 2 துண்டு இஞ்சி வந்து நான் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பட்டை, 4 லவங்கம் வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் எடுத்திருக்கேன். இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம் இது எல்லாத்தையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போது ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துகிட்டு வச்சுருக்க மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள் எல்லாம் வந்துட்டு இது கூடவே ஆட் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபுல் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மிளகுத்தூள், சீரகத்தூள், உப்புத்தூள் இது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விடக்குள்ளார பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப வந்து டைட்டாக கலந்து விட வேணாம். நம்ம எண்ணெய் விட்டு விட்டு நம்ம மேரினேட் பண்ணுற பக்குவத்துக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து எலுமிச்சை பழம் வந்து ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புழிஞ்சு விட்டுட்டு இதையும் வந்து நல்லா கலந்து ஃபிஷ்ஷுக்கு மேலே நல்லா தடவி விட்டுடலாம். நல்லா தடவி விட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருங்க. நல்லா வந்து நல்லா ஊறி வரும். Half an hour to 1 hour வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வெளியே வச்சிங்கன்னா ஒரு 1லேருந்து 2 ஹவர்ஸ் வரலையும் வெளியில் வச்சுருங்க. இப்போ ஒரு தோசைக்கல் எடுத்துகிட்டு தோசைக்கல்லில் ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றி நம்ம தேவையான அளவுக்கு ஆயிலில் ஊற்றிட்டு ஃபிஷ்ஷை வந்து இப்போது மேலே வச்சிடுறோம். நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 3 மினிட்ஸ் அளவுக்கு நல்லா குக் பண்ண விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஃப்ரை ஆகி கீழே ஆயிலெல்லாம் நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. நல்லா ஃப்ரை ஆகி வருது. இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம அதிக நேரம் வந்து மூடி போட்டு விட வேணாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரலையும் விட்டுட்டு அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விடுங்க. 4 சைடும் வந்து நல்லா வேகிற அளவுக்கு நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. இது வந்து மூடி போட்டு நம்ம வேக வைக்கிறதுனால இது வந்து ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா தவாவில் ஃப்ரை ஆகிற டேஸ்ட்டும் உங்களுக்கு தெரியும், நல்லா ஆவியில் வேகிற டேஸ்ட்டும் தெரியும். இது மீன் வந்து நல்லா பெரிய மீன் அப்படிங்கிறதுனால நம்ம மூடி போட்டு வேக வச்சோம்னா தான் அந்த ஆவிலே வந்து உள்ளாரெல்லாம் நல்லா வெந்திருக்கும். அதோட மசாலாலாம் பார்த்திங்கன்னா உள்ளார இறங்கியிருக்கும். உப்பு, அப்புறம் நம்ம ஆட் பண்ணியிருக்கிற மற்ற மசாலாஸ் எல்லாமே உள்ளார வந்து நல்லா இறங்கியிருக்கும். ஃபிஷ்ஷுக்குள்ளார ஃபிஷ்ஷும் நல்லா வந்து உள்ளார வெந்திருக்கும். இப்போ மூடி போடாமல் வேக வச்சிங்கன்னா உள்ளார வெந்திருக்காது, மேலே மட்டும் வெந்த மாதிரி ஆகிடும். ஸோ நல்லா மூடி போட்டு ஒரு 3 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து நல்லா திருப்பி திருப்பி 4 சைடும் வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது, அதெல்லாம் அடியில் வந்து நல்லா தீஞ்சிடும். ஸோ அப்பப்போ 2-3 மினிட்ஸ் வந்து நல்லா நம்ம திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். ஏன்னா ஃபிஷ் வந்து ரொம்ப பெரிய ஃபிஷ்ஷுன்றதுனால இது வந்து நல்லா வேகணும். ஸோ நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம மூடி போட தேவையில்ல. நல்லா ரோஸ்ட் ஆகிற வரலையும் அப்படியே வந்துட்டு தோசை தவாலே விட்டுட்டு நல்லா அப்பப்போ 1 மினிட் ஒன்ஸ் வந்து நல்லா ரோஸ்ட் ஆக வைங்க. இந்த மேலே வந்து நல்லா ரோஸ்ட்டாகி இருக்கிறதுனால நம்ம சாப்பிடக்குள்ளார அந்த கிறிஸ்பினஸ்ஸு, உள்ளார இருக்கிற சாஃப்ட்னஸ் எல்லாமே சேர்ந்து சாப்பிட்றப்ப சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you viewers.